Hi friends, welcome to Bhavani Aari Creatives. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு அழகான சூப்பரான கிராண்ட் ப்ளவுஸ் தான். ஸோ ப்ரைடலுக்கு பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவுட்லைன் வந்து நான் பட்டர் பேப்பரில் ட்ரேசிங் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ ஏன்னா கை வந்து இந்த மாதிரி ஸ்கேலப் டைப்பில் கேட்டிருக்காங்க, ஃபுல் ஒர்க்கு ஹேண்டுக்கு. நெக்கு வந்து பார்த்தீங்கன்னா சும்மா லைட்டாக பார்டர் மாதிரி நம்ம எப்பயும் போடுவோம் இல்லையா, இந்த டூ தௌசண்ட் டிசைன் அந்த மாதிரி டூ தௌசண்ட் ருபீஸ் டிசைனில் தான் வந்து பார்டர் போட்டிருக்கேன். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஹேண்டில் வந்து ஸ்பெசிஃபிக்காக இது வந்து அவங்க நெட்டில் இருந்து எடுத்து, அக்கா எனக்கு இந்த டிசைன் தான் வேணும், நடுவில் வந்து கிளிப் ஸ்டோன் வச்சு கொடுத்துருங்க, அதை சுற்றிலாம் எதுவும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே, அவங்களுக்கு என்ன அவங்க நெட்டில் இருந்து எடுத்து கொடுத்தாங்களோ அதே தான் பண்ணேன். என்னென்னா எப்பயும் போல் கழுத்தில் மட்டும் ஆஸ் யூஷுவல் வந்து ஒரு டூ த்ரீ லைன்ஸ் வந்து எக்ஸ்ட்ரா போட்டுக்கிட்டேன். ஏன்னா எப்பயுமே நான் புது கஸ்டமர் கொடுக்குறாங்க அப்படின்னாலே நான் ஆல்ரெடி நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், ஒரு ரெண்டு மூணு லைன் வந்து எக்ஸ்ட்ரா பண்ணி தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி தான் இந்த ப்ளவுஸ்க்கு பண்ணியிருந்தேன். ஸோ இப்போ இந்த மணி போட்டுட்ருக்கேன்ல, இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாலாம் நம்பர் பீடு, சாரி நாலாம் நம்பர் பீடு ஃபஸ்ட்டு போட்டேன். அப்போ என்ன ஆச்சுன்னா ரொம்ப பெருசு பெருசாக இருந்தது. நாலாம் நம்பர் சுகர் பீடு, நாலாம் நம்பர் சுகர் பீடு போடும்போது ரொம்ப பெருசு பெருசாக இருந்தது. அப்புறமா என்ன பண்ணேன், பிரிச்சுட்டேன். பிரிச்சுட்டு ஒரு நாலா ஒரு மூணாம் நம்பர் பீடும் ஒரு சுகர் பீடு, ஒரு மூணாம் நம்பர் பீடு ஒரு சுகர் பீடு அந்த மாதிரி ஆட் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா அது கொஞ்சம் பார்க்கறதுக்கு நல்லா இருந்தது, எலகண்ட்டாகவும் இருந்தது. நாலாம் நம்பர் பீடு வந்து கொஞ்சம் உங்களுக்கு பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி நத்த நத்தியாக பெருசாக இருந்த மாதிரி இருந்தது. ஸோ அதனால் மூணு போடும்போது க்யூட்டாக அழகாக இருந்தது. ஸோ அதனால் அப்படி போட்டுட்டேன். அண்ட் அதுக்கப்புறம் கீழே பார்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டூ லைன்ஸ் ஜரி எப்பயும் போல் as usual and sugar bead and நாலாம் நம்பர் பீடு. இவங்க வந்து செல்ஃபாகவே கேட்டிருந்தாங்க, ப்ளவுஸோட கலர்லாம் எதுவும் கிடையாது, சாரியோட கலர்லாம் எதுவும் கிடையாதுக்கா, நீங்கள் செல்ஃபாகவே பண்ணி கொடுத்துருங்கக்கா அப்படின்னு கேட்டாங்க. அதனால் அவங்களுக்கு செல்ஃபாகவே நான் வந்து பண்ணது தான். ஸோ அதனால் நான் என்ன பண்ணேன்னா க்ரீன் த்ரெட்லாம் கொடுக்க வேண்டாம், ஆல்ரெடி நான் க்ரீன் சுகர் பீட் லோடிங் கொடுக்கறதுனால க்ரீன் த்ரெட்லாம் கொடுக்க வேண்டாம்னு சொல்லிட்டு ஜரி த்ரெட்லேயே வந்து லோடிங் வந்து நான் கொடுத்துக்கிட்டேன். ஸோ ஏன்னா கோல்டு சாரீன்றதுனால கோல்டு ஜரி த்ரெட்லேயே வந்து நான் லோடிங் கொடுத்துக்கிட்டேன். அண்டு சுகர் பீட் வந்து பார்த்தீங்கன்னா க்ரீனில் வந்து ஷெல்ஃபாக வந்து த்ரெட்டுக்கு பதில் சுகர் பீட் லோடிங் கொடுத்துக்கிட்டேன். ஏன்னா கொஞ்சம் பார்க்க அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அவங்க வந்து கிளிப் ஸ்டோன் வைக்க சொல்லியிருந்தாங்க ஒயிட் கலர். ஸோ அதுவும் வந்து நான் வச்சுருந்தேன். பாக்ஸ் டைப் வந்து நான் கிளிப் ஸ்டோன் வச்சுட்டு அதுக்கு நடுவில் மூணாம் நம்பர் பீடை வந்து கொடுத்துக்கிட்டேன், அவுட்லைன் மாதிரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஹேங்கிங்ஸும் கேட்டிருந்தாங்க. ஹேங்கிங்ஸ் வந்து கிறிஸ்டல்லே இப்போ நான் ஸ்டிச்சிங் பண்ணிகிட்டு இருக்கேன் பாருங்கள். ஒரு அஞ்சு நாலாம் நம்பர் பீடு, மூணாம் நம்பர் பீடு அண்டு ஒரு கிறிஸ்டல், ஒரு சுகர் பீடு அந்த மாதிரி சொல்லிட்டு ஃபுல்லாக ஹேங்கிங்ஸில் வந்து தச்சிட்ருக்கேன். என்னென்னா ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் பண்ண பிறகு ஹேங்கிங்ஸ் வைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் நமக்கு ஹேங்கிங்ஸ் வந்து நிறையா ஆகிற மாதிரி இருக்குது கிறிஸ்டல்ஸ் தான். இதே நீங்கள் ப்ளவுஸுக்கு முன்னாடியே வந்து கொஞ்சம் டெய்லர்கிட்ட கேட்டு நீங்கள் ஸ்டிச்சிங் பண்ணிப்பீங்களா, உங்களுக்கு பீட்ஸ் உடையாதுல்ல அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு கூட நம்ம வந்து அதுக்கேற்ற மாதிரி தச்சு கொடுத்துட்டோம்னா அவங்க வந்து நமக்கு அப்படியே கை வந்து திருப்பி வச்சு தச்சு கொடுத்துருவாங்க. ஸோ அதனால் ஈஸி. இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். தெரியாதவங்க, தெரிஞ்சவங்க ஓகே, தெரியாதவங்க நீங்கள் இப்படி ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸி. கிறிஸ்டல் பீட் வந்து நம்ம ஹே கைக்கு ஹேங்கிங்ஸ் போடுறதுக்கு. அதே வந்து கழுத்துக்கு போட் நெக்கு இந்த மாதிரிலாம் வருது அப்படின்னா அது கொஞ்சம் கஷ்டம், அது நீங்கள் போட முடியாது. ஏன்னா கழுத்து வந்து திருப்பி அவங்க ஸ்டிச்சிங்லாம் போடுவாங்க. ஸோ மணியை உடையறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் கழுத்து வந்து ப்ளவுஸ் முடித்த பிறகு நீங்கள் ஸ்டிச்சிங் பண்ணுறது தான் சேஃபு. அது க கைக்கு வந்து நீங்கள் இப்பயே நீங்கள் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இன்னொன்று என்ன அப்படின்னா, ஒரு சிஸ்டர் வந்து என்னை கேட்டிருந்தாங்க, அக்கா நீங்கள் சுகர் பீட் வந்து எப்படி யூஸ் பண்ணுறீங்க, உங்களுக்கு ஏன் கருக்கலை, என்ன பீடு அப்படின்னீங்க. ஸோ நான் மோ நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன் அண்ட் காமிச்சு கூட காமிச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். இன்னொரு வாட்டி கூட காமிக்கிறேன். ப்ரிசியோ அண்ட் ப்ரிசிசியோ தான் யூஸ் பண்ணுவேன். அதாவது த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் பேக்கெட் ஒன்று விற்பாங்க and four fifty five hundred five fifty something ஒரு பேக்கெட் இருக்குது. ஸோ இது ரெண்டு தான் வந்து நான் யூஸ் பண்ணுவேன். ஸோ ஏன் அப்படின்னா என்னோடய ஸ்டூடெண்ட் வந்து ப்ரிசியோ தான் வாங்கினாங்க. கடையில் வந்து இப்போ நம்ம போகிறோம், வாங்குகிறோம். இப்போது நீங்கள்லாம் வந்து பிகினர்ஸாக இருக்கீங்கன்னா நிறைய வாங்க மாட்டீங்கல்ல, ஒரு பேக்கெட் தான் வாங்குவீங்க. ஸோ அந்த ஒரு பேக்கெட் வந்து ப்ரிசியோவாக இருந்தால் கூடமே இப்போ என்னோடய ஸ்டூடெண்ட்டுக்கு ரீசெண்டாக என்ன நடந்ததுன்னா, நான் சொன்ன பீட்ஸ் தான் வாங்கினாங்க, ஆனால் அவங்களுக்கு கருப்பாயிடுச்சு. அது ஏன் அப்படின்னு எனக்கு தெரியல. அப்புறமா நான் என்ன பண்ணேன், நான் வாங்கி பார்த்தேன் ஒரு பேக்கெட், அதே மாதிரி எனக்கும் அதே மாதிரி கருப்பாச்சு. அப்போ நான் என்ன ஐடியா பண்ணேன்னா, ஒரு ஃபுல் பாக்ஸு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா மூணாயிரத்தி ஐநூறுரூபாவோ அதில் ஒரு பத்து பேக்கெட் என்னமோ சம்திங் இருந்தது. அந்த பாக்ஸாக எடுக்கும்போது உங்களுக்கு வந்து பீட்ஸ் வந்து ஒரே, ஏன்னா பாக்ஸ் வந்து ஹோல்சேலில் வருது, உங்களுக்கு வந்து பேக் பிரிக்க மாட்டுறாங்க. ஸோ அதனால் உங்களுக்கு ஒரே பீடாக இருக்கிறதுனால அது வந்து கருக்கிலுங்க. நிஜமாலுமே அந்த பேக்கெட்ஸ் எல்லாமே நல்லா இருக்குது. இதே நம்ம தனியாக போய் வாங்குகிறோம் ஒரு பேக்கெட் அப்படின்னும் போது நம்மளோட லக்கு தான். ஒரு பேக்கெட் நல்லா இருக்குது, ஒரு பேக்கெட் நல்லா இல்லை, கருத்து போயிடுது. ஒரு சில அவங்க மிக்சிங் பண்ணி வைக்கிறதுனாலயா, ஏன்னா கடைக்காரங்களும் நம்ம குறை சொல்ல முடியாது, ஏன்னா அவங்களுக்கு வந்து அங்கேருந்து மார்க்கெட்டில் வர்றது தான் நமக்கு சேல் பண்ணுறாங்க. ஸோ அதனால் தனியாக இப்போ நான் கூட வாங்கும்போது எனக்கு கூட ஒன்று ரெண்டு கருத்து போச்சு, ஒன்று ரெண்டு நல்லா இருக்குது. அதனால் நான் என்ன பண்ணுவேன்னா, மோஸ்ட்லி வந்து இங்கே எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டே என்ன சொல்லுவேன்னா, ஒரு பாக்ஸ் வாங்கிக்கோங்க, பேசாத ஒரு நாலஞ்சு பேர் ஷேர் பண்ணிக்கோங்க, அது பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லிவிடுவேன். ஏன்னா நம்மளால் சொல்ல முடியாது, ஒரு பேக்கெட் நல்லாயிருக்கும், ஒரு பேக்கெட் நல்லா இருக்காது. ஸோ எனக்கே அந்த மாதிரிலாம் ஆயிருக்கு. நான் என்ன பண்ணேன்னா கொஞ்சம் கொஞ்சம் கிளாஸ்க்கு மிக்சிங் பண்ணி கொடுத்துருவேன். நான் அவங்கக்கிட்ட சொல்லிவிடுவேன் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட, இந்த மாதிரி பீட்ஸ் இருக்குது, மிக்சிங் பண்ணி எடுத்துக்கிறீங்களா அப்படின்னு கேட்டுட்டு தான் கொடுப்பேன். ஸோ கேட்காமலாம் யார்கிட்டையுமே நான் கொடுக்க மாட்டேன். ஸோ இங்கே வர்ற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஃபஸ்ட்டு வந்து நல்லா கொடுத்துருவோம். செகண்டு நிறைய இப்போ பீட்ஸ் கேட்குறாங்களா, அக்கா இதில் போடணும் அதில் போடணும், அப்போ சொல்லுமா இந்த மாதிரி கொஞ்சம் இருக்குது, இது இது போட்டுக்கிறியா, கிளாஸ் கிளாஸ் டீச்சர்ஸ் தானே அப்படின்னு சொல்லி சொன்னால் ஓகேக்கான்னு வாங்கிப்பாங்க. ஒரு சில பேர் இல்லைக்கா எனக்கு புதுசாகவே கொடுனா புதுசாக கொடுத்துருவேன். ஸோ அது அவங்கவுங்க விருப்பம். ஸோ அதனால் நீங்கள் அப்படி வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு பாக்ஸ் இப்போ நீங்கள் நிறையா ஆர்டர் எடுக்கிறீங்க, நீங்கள் நிறைய பண்ணுறீங்க, உங்களுக்கு வந்து பீட்ஸ் நிறைய தேவைப்படுது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து பாக்ஸாக எடுத்துக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல். ஏன்னா எனக்கு பீட்ஸ் வந்து கருக்கிறது இல்லை, ஃபைவ் இயர்ஸ்னாலும் அப்படியே தான் இருக்குது. அப்படி எதனா இருந்தால் எனக்கு இந்நேரம் கஸ்டமர்ஸ்லாம் வந்து கேட்டிருப்பாங்களே, பேசியிருப்பாங்களே. ஸோ அதனால் வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இல்லை என்னால் முடியாது, நான் வந்து ப்ளவுஸ் வந்து இப்படி தான் போடுறேன் அப்படின்னா கொஞ்சம் நீங்கள் பார்த்து தான் பீட்ஸ் வந்து வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ ஒரு சில பேருக்கெல்லாம் வந்து என் ஸ்டூடெண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா போடும்போதே பீட்ஸ் வந்து கருப்பாயிட்டு வருதுக்கான்னு சொல்லுவாங்க. ஸோ அது அவங்கவுங்க ஹேண்டு கூட ஸ்வெட்டிங் ஆகிறதுனால கூட அப்படி இருக்கலாம், மேபி பிளாக் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் உப்பு கடல் பக்கத்தில் இருக்கிறோம் அப்படின்னாலும் அது கூட கொஞ்சம் பிளா கொஞ்சம் பிளாக் ஆகுது எனக்கு தெரிஞ்சு. ஸோ மேக்ஸிமம் ப்ரிசியோ அண்ட் ப்ரிசிஸியோ சூப்பராக இருக்கும். நான் அதுதான் யூஸ் பண்ணுறேன், நீங்கள் அதை யூஸ் பண்ணி பாருங்கள். ஏன்னா வந்து நான் ஃபைவ் ஒரு ஒரு ப்ளவுஸ் வந்து ஃபைவ் சிக்ஸ் இயர்ஸ் வச்சுருக்கேன், என்னோடய ப்ளவுஸே நான் வச்சுருக்கேன். ஸோ அதுவே வந்து நல்லா தான் இருக்குது, எதுவுமே கருத்து போகலை. ஸோ இதுதான் வந்து என்னோடய சஜஷன். அண்ட் அதுக்கப்புறம் வந்து இப்போ பேக் நெக் வந்து நம்ம பார்க்கலாம். பேக் நெக்கில் நம்ம ஹேண்டுக்கு பார்டர் எப்படி போட்டிருந்தோம் அதே தான் நான் பேக் நெக்குக்கு அப்படி லைன் பை லைனாக கொண்டு வந்துட்டேன். சுகர் பீடோடு அண்ட் ஜரிலோடு அண்ட் நானா நம்பர் பீட் சுகர் பீட் இந்த மாதிரி சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி போடும்போது இது நமக்கு இந்த பார்டர் ஒர்க்லாம் ஈஸி ரொம்ப. ஸோ அதில் இன்னொருத்தவங்க என்ன கேட்டிருந்தாங்க. ஸோ அது வந்து என்ன கேட்டிருந்தாங்கன்னா, நீங்கள் வந்து ஆள் வச்சு போடுறீங்களா, ஒரு ப்ளவுஸ் எத்தனை நாளில் முடிப்பீங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்கல்ல. இப்போது நான் இந்த பார்டர் ஒர்க்கு போடுறேன்ல, இப்போ இந்த பார்டர் இது இருக்குது. இப்போ இந்த பார்டர் வந்து நான் என்ன பண்ணுவேன்னா டூ டேஸ்லேயே முடிச்சிருவேங்க இந்த ப்ளவுஸை, பேக்கு ஃப்ரண்ட்டு கை எல்லாமே சேர்த்து. இதே அந்த ஸ்கேலப் மாதிரி கொண்டு வந்திருக்கேன் பார்த்தீங்களா, அது வந்து எனக்கு ஒரு கை போட ரெண்டு நாள் ஆகும். அதாவது தொடர்ந்து உட்கார்ந்தால் ரெண்டு நாள் ஆகும். இல்லை நான் வீட்டில் வேலை செஞ்சுட்டு கொஞ்சம் பொறுமையாக தான் செய்கிறேன் அப்படின்னா கட்டாயமாக மூணு நாள் ஆகும், சரிங்களா? இப்போ புதுசாக பிகினர்ஸ் போடுறீங்க அப்படின்னா கட்டாயமாக உங்களுக்குலாம் ஆறு ஏழு நாளுக்கு மேலே ஆகும். ஏன்னா நீங்கள் இப்போ தான் புதுசாக போடுறீங்க, பீட்ஸ் வந்து ஒன்று எடுக்கும் போதே நகுந்து ந நழுவி விழுந்துடும். ஸோ அதனால் வந்து உங்களுக்கு அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இப்போ நான் வந்து ஆள் வச்சுருக்கேன்னு கேட்டிங்களே, நான் இத்தனை நாள் ஆளே வைக்கலைங்க, நானே தாங்க போட்டுட்டு இருந்தேன், நைட்டும் பகலும் உழைச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இப்போ என்னால் வந்து முடியல. ஸோ பேக் பெயின் ரொம்ப வர ஆரம்பிச்சிச்சு. இதுக்கு முன்னாடி எனக்கு பேக் பெயின்லாம் என்னென்னு கேட்பேன் நான் எல்லாரையும், எப்படி இருக்கும் பேக் பெயின் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி இருக்கும். இப்போ வந்து எனக்கு பேக் பெயின் வர ஆரம்பிச்சதால ஒரு பொண்ணு நான் வச்சுருக்கேன். ஸோ அவங்க வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. அண்ட் அதுக்கப்புறம் என்னென்னா, இப்போ நம்மக்கிட்ட கிளாஸுக்கு வராங்கல்ல, அவங்க வந்து முதல்ல ஸ்டார்டிங் அக்கா இந்த மாதிரி நான் கிளாஸ் சேருவோம், எங்களுக்கு ஆர்டர்ஸ் தருவீங்களான்னு கேட்பாங்க. ஸோ ஓகே நீ நல்லா போடு, உனக்கு ஆர்டர்ஸ் தரேன் கட்டாயமாக. ஏன்னா நான் உங்களுக்கு ஆர்டர்ஸ் கொடுப்பேன், என்ன க என் கஸ்டமர் என்னை விட்டு போயிடக்கூடாதுல்ல. ஸோ அதனால நீ நல்லா போடுமா, நான் கட்டாயமாக உனக்கு ஆர்டர்ஸ் தரேன் அப்படின்னுவேன். ஸோ அது அந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு பேர் வந்து செய்வாங்க. அதுக்கப்புறம் அக்கா எனக்கே நிறைய வருதுக்கா அப்படின்னு சொல்லிட்டு க என்னை விட்டுட்டு போயிடுவாங்க.
ஸோ இந்தமாரி வந்து நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன். இல்லைக்கா எனக்கே வருதுக்கா, ப்ளீஸ் கோச்சிக்காதக்கா அப்படின்றாங்க. அது நமக்கு சந்தோஷம் தானே, நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் நம்மக்கிட்ட படிச்சுட்டு அவங்க ஆர்டர்ஸ் எடுத்து பண்ணும்போது சந்தோஷம். அதேமாதிரி எனக்கும் வந்து நான் கூப்பிட்ற நேரத்துக்கு வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இப்போ ஒரே டேட்டில் ஒரு அஞ்சு ப்ளவுஸ் வந்துருச்சு, நாலு ப்ளவுஸ் வந்துருச்சுன்னா என்னால் மட்டுமே போட முடியாது. ஸோ நான் ரிட்டனும் கொடுக்க மாட்டேன் கஸ்டமர்கிட்ட. ஸோ அப்போ இந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸுங்களை கூப்பிட்டு வாங்க எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுங்கள், ஆளுக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டி எடுத்துக்கலாம் அப்படி, எனக்கு பாதி காசு வந்தால் கூட போதும், நமக்கு தேவை கஸ்டமர் விட்டு போகக்கூடாது அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த ஸ்டூடெண்ட்ஸுங்களை கூப்பிட்டு ஒர்க்கு போடுவோம். ஸோ அந்த மாதிரி தான் வந்து நான் பண்ணுவேன். அது வந்து ஒரு சிஸ்டர் கேட்டதுனால நான் இந்த ஆன்சர் வந்து நான் பண்ணியிருக்கேன். அண்ட் அதே மாதிரி இன்னொரு சிஸ்டரும் வந்து நீங்கள் எத்தனை நாளில் போடுவீங்கன்னு கேட்டிங்க. இதுதான் நான் சொல்கிற பதில் வந்து தௌசண்ட் ருபீஸ்லாம் வந்து நான் ஒன்றரை நாளில் போட்டுருவேன். தௌசண்ட் ருபீஸ் டிசைன்லாம் டூ தௌசண்ட் ருபீஸ்லாம் டூ டேஸ்லேயே போட்டுருவேன். இந்த மாதிரி ஸோ ஒரு ஒரு டிசைனுக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து டைமிங் ஃபிக்ஸ் பண்ணிப்பேன். ஸோ அதுக்கேற்ற மாதிரி போடணும். இப்போ அர்ஜென்ட் ஆர்டர்லாம் வருது அப்படின்னா என்ன பண்ணுறது, வீட்டில் சமைக்க கூட மாட்டேன். அதுதான் என்னோடய வேலையே. ஹோட்டலில் அது மாதிரி எதனா வாங்கி கொடுத்துட்டு நான் வந்து முழுக்க முழுக்க உட்காந்து இதுதான் பண்ணுற வேலையாகவே இருக்கும். ஏன்னா நம்மளை வந்து கஸ்டமர் விட்டு போயிடக்கூடாது, ஒரு நாள் சாப்பாடு செய்யலனா பரவாயில்ல அப்படின்ற மாதிரி தோணும். ஸோ நைட்டு பகலெல்லாம் செய்வேன், ரெண்டு ஹவர் தான் தூங்குவேன் நைட்லலாம். ஸோ உட்காந்து போட்டுக்கிட்டே இருப்பேன். ஸோ அந்த மாதிரிலாம் இருந்தேன். இப்போ வந்து ஒரு ஆள் வச்சுருக்கேன். ஸோ அதனால் அவளும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போடுறதுனால எனக்கு வந்து மேனேஜ் ஆகிடுது. ஸோ நானும் அவளும் ஷேர் பண்ணி போட்டுக்கிறோம். ரொம்ப அதிகமான ஆர்டர் வந்தால் என் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் நான் பிரித்து கொடுத்துருவேன். மற்றபடி நான் வந்து ஒரு பொட்டிக் மாதிரி வச்சுட்டு ஹிந்திக்காரங்களை வச்சு போடுறது அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஸோ எல்லாமே நான் பண்ணுறது தான். இப்போ ரொம்ப கிராண்டாக வருது, ரொம்ப டிசைன்ஸ் நிறையா வருதுன்னா நானும் இன்னொரு பொண்ணு ஃபாஸ்ட்டாக போடுறேன்னு சொன்னேன் இல்லையா, நாங்கள் ரெண்டு பேருமே உட்காந்து போட ஆரம்பி போட்டுருவோம் கடகடன்னு. இப்போ எப்படின்னா நாங்கள் கட் பண்ணி எடுத்துப்போம், கை தனியாக கழுத்து தனியாக அப்படின்னு சொல்லி ஒரு வாரத்தில் கேட்பாங்க டிசைனு. ஸோ அந்த மாதிரி கேட்குறவங்களுக்கு நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, நீ கழுத்து போடுமா நான் வந்து கை போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி நாங்கள் பிரித்து வந்து எடுத்துப்போம். அப்போ ஃப்ரண்ட்டும் பேக்கும் அவகிட்ட கொடுத்தோன்னா கை நான் போடுவேன். ஸோ இந்த மாதிரிலாம் வந்து அர்ஜென்ட் ஆர்டர்லாம் வந்ததுன்னா இப்படி தான் ஷேர் பண்ணி பண்ணிவிடுவோம். டெய்லர் நம்மக்கிட்டேயே இருக்கிறதுனால டெய்லர் என்ன பண்ணுவாங்கன்னா இப்போ எங்களுக்கு வெட்டி கரெக்டாக கொடுத்துருவாங்க. அண்ட் அதே மாதிரி நாங்கள் அந்த துணி கிளாத்துக்குள்ளேயே போட்டுருவோம். போட்ட பிறகு அவங்க எங்களுக்கு த்ரீ ஹவர்ஸில் ஸ்டிச்சிங் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ மற்றபடி டெய்லரில் டெய்லரிங்கில் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா காசோ அதெல்லாம் நாங்கள் எதுவுமே வைக்கிறது கிடையாது. அவங்க டெய்லரிங்கில் வந்து என்ன கேட்குறாங்களோ அந்த காசை அப்படியே கொடுத்துருவோம். ஏன்னா அவங்க வந்து எங்களுக்கு டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸில் தைச்சி கொடுத்துட்றாங்க. இப்போ வெளியில் எந்த ஆர்டர் வந்தாலும் வாங்க மாட்டாங்க, எங்கள் ப்ளவுஸ் மட்டும் தான் தைச்சி கொடுப்பாங்கன்றனால அவங்க என்ன அமௌண்ட்டு கேட்குறாங்களோ அதை நான் வந்து கஸ்டமர்கிட்ட வாங்கி கொடுத்துருவேன். இப்போ கஸ்டமர் ஒரு சில பேர் வந்து அக்கா அதிகமாக இருக்குது அப்படின்னாங்கன்னா, சரிம்மா அப்போ நீ வெளில கூட தைச்சிக்குமா, நாங்கள் ஒர்க்கு மட்டும் கூட போட்டு தரோம் அப்படின்னு சொல்லிவிடுவோம். இப்போ பல்காக கொடுக்குறாங்க அப்படின்னா ஒரு நூறு ஐம்பதோ குறைப்பாங்க, டெய்லர் குறைப்பாங்க. ஸோ இந்த மாதிரி தான்.
அதேமாதிரி நம்ம இந்த டிசைன் வந்து ப்ரைஸ் பார்க்கலாம். ஏன்னா எல்லா ப்ளவுஸ்க்குமே வந்து நம்ம ப்ரைஸ் பார்த்துட்ருக்கோம்ல. ஸோ இப்போ இந்த ப்ளவுஸ்க்கும் வந்து நம்ம ப்ரைஸ் பார்க்கலாம். ஸோ இப்போ இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து ரொம்ப ஒல்லி, அதனால் நான் டம்மியில் வந்து போடலை, டம்மியில் போட முடியல. அதனால் நான் வந்து ஃபுல்லாக ஃபுல் வந்து கீழே வச்சே தான் இந்த ப்ளவுஸ் எல்லாமே நான் வீடியோ எடுத்தேன். ஸோ இப்போ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து கிறிஸ்டல் அந்த ஹேங்கிங்ஸ் வச்சது அண்டு ஸ்டிச்சிங் ஸ்டிச்சிங்கு எல்லாமே சேர்த்து நான் சிக்ஸ் ஃபைவ் வாங்கியிருந்தேன். ஆறாயிரத்தி ஐநூறுரூபா இந்த ப்ளவுஸ்க்கு ஒர்த்தா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் அதுக்கப்புறம் நான் ரெண்டு டிப்ஸ் சொன்னது உங்களுக்கு ஓகேவான்றதை சொல்லுங்கள். ஏன்னா நான் ஆள் வச்சு பண்ணுறீங்களான்னு ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. அண்டு பீட்ஸ் கருக்காமல் இருந்து ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. அதுதான் என்னோடய ஐடியா சிஸ்டர். நீங்கள் ரெண்டு பேரும் அந்த டெக்னிக் யூஸ் பண்ணி பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் நிறையா ஆர்டர்ஸ் வருது அப்படின்னா நீங்கள் பண்டலாக வாங்கிக்கோங்க, ஒரு பாக்ஸாக வாங்கிக்கோங்க. ஸோ பாக்ஸாக வாங்கும்போது உங்களுக்கு ஒரே கம்பெனி வரும். ஸோ உங்களுக்கு வந்து அந்த பீட்ஸ் கறக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்காது. நீங்கள் தனித்தனியாக வாங்குறீங்க அப்படின்னா அவங்க கலந்து வைக்கும் போது கடையில் ஸோ அதில் ஏதாவது ஒரு பேக்கெட் அந்த மாதிரி மிக்சிங் ஆகி வரதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் அது என்னோடய சஜஷன். ஸோ அதே மாதிரி நீங்கள் இப்போ புதுசாக பிகினர்ஸ் போடுறவங்களா இருந்தால் கொஞ்சம் முன்ன பின்ன ஆக தான் செய்யும் ஒர்க்கு. ஃபினிஷிங் நல்லா கொடுங்க, கஸ்டமர் உங்களை தேடி வருவாங்க. ஸோ இதுதான் வந்து என்னோடய சஜஷன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு சூப்பரான ப்ரைடல் ப்ளவுஸில் உங்கள் கூட சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.